மனிதனை படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா மலக்குகளிடம் இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி கலீஃபா, நான் பூமியில் ஒரு தலைமுறையை, ஒரு ஹலீஃபாவை படைக்கப் போகிறேன் என்று சொன்னான். உடனே மலக்குகள் கேட்டாங்க, ரத்தம் சிந்தி கலகம் செய்யக்கூடிய ஒரு படைப்பையா அல்லாஹ் நீ படைக்கப் போகிறாய்? உன்னை வணங்கி துதித்து உன்னை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்ய நாங்கள் இருக்கிறோமேன்னு கேட்டாங்க. இப்ப கேள்வி என்னன்னு கேட்டா, இந்த படைப்பு மனித படைப்பு ரத்தம் சிந்தி கலகம் செய்யக்கூடியதாக இருக்கும் என்று எப்படி மலக்குகள் அறிந்தார்கள்? முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அறிவித்திருந்தான். லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. அதே ஆயத்துல அடுத்து மலக்குகள் சொல்றாங்க, அல்லாஹ் எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எந்த அறிவும் இல்லை. இது ஒரு ஆதாரம். அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது மனித படைப்புங்கிற இந்த ஹலீஃபா படைப்பு பூமியில ரத்தம் சிந்தி கலகம் செய்யும். ஏனென்றால் மலக்குகளுக்கு மறைவான அறிவு இல்லை. அவர்களே சொல்றாங்க, நீ கற்றுக் கொடுத்ததை தவிர எங்களுக்கு எதுவும் தெரியாது, கற்றுக் கொடுக்கப்பட்டது இது. ரெண்டாவது, கற்றுக் கொடுக்கப்பட்டதுல அல்லாஹ் ஒரு பகுதி கற்றுக் கொடுத்திருந்தான். என்னன்னா ரத்தம் சிந்துவார்கள், கலகம் செய்வார்கள். ஆனா அவர்களிலே நபிமார்கள், சித்திகீன்கள், சுகதாக்கள், சாலிகூன்கள், நல்லோர்கள், இவர்களெல்லாம் அந்த கூட்டத்தில் இருப்பார்கள் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். ஆகவேதான் நீங்கள் அறியாததை நான் நன்கு அறிவன் என்று அல்லாஹ் அடுத்து சொல்றான் கூடவே. அதுதான் இது. அவர்கள் அறியவில்லை. இதே சமூகத்துல, அதாவது இதே மனித படைப்புல யார் இருக்க மாட்டா, யார் இருக்கிறார்கள்? நபிமார்கள் இருப்பார்கள். அப்போ மனித படைப்பை படைத்தது நபிமார்கள் இருப்பார்னா படைக்கலாம் இல்லையா? நல்லோர்கள் இருப்பா. அப்போ எல்லாமே ரத்தம் சிந்தக்கூடியவர்களா? அப்படி அல்ல. அது கற்றுக் கொடுக்கப்பட்டதுல இந்த செய்தி தான் அவர்களுக்கு தெரிந்திருந்தது, ரத்தம் சிந்துவார்கள்ங்கிறது. ஆனா கற்றுக் கொடுக்கப்படாத மறைவான விஷயமா இருந்தது என்னன்னு கேட்டா, இதுல நபிமார்கள் வருவார்கள், நல்லோர்கள் வருவார்கள், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்பது. ஆகவே மலக்குகள் அறிந்தது அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததை கொண்டுதான், இல்லைன்னா அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். இப்படி கேள்வி கேட்க வேண்டும் என்பது கற்றுக் கொடுக்கப்பட்டதுதான். நிறைய பேரு என்ன நினைக்கிறாங்க, எப்படி மலக்குகள் அல்லாஹ்வை எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு. நவுது பில்லாஹ், இது ஒரு வழிகேடான ஒரு மூடத்தனமான சிந்தனையின் கேள்வி. இப்படி ஒரு விமர்சனத்தை மலக்குகள் மீது வைப்பது மிகப்பெரிய அறியாமை. ஏன் தெரியும்? மலக்குடைய தன்மையிலே அல்லாஹ்வை ஆட்சேபனை செய்வதோ எதிர்த்து பேசுவதோ அவர்களுடைய தன்மை அல்ல. லா யஸ்பிகூன பில் கவுல், அவர்கள் அல்லாஹ்விடம் சொல்லால் முந்த மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வை எதிர்த்து கேட்டார்கள் என்று சொல்வது, அதை அப்படி சித்தரிப்பது மிகப்பெரிய வழிகேடு. அது மலக்குடைய பண்புக்கு எதிரானது. இப்படி கேள்வி கேட்க வேண்டும் என்பது மலக்குகள் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஏன்னா லா இல்ம லனா இல்லா இல்லா மா அல்லம்தனா. அல்லாஹ்வே, நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர எதையும் நாங்கள் அறிய மாட்டோம். அறிந்தது அறிந்ததுல இந்த மனித படைப்பு கலகம் செய்து கலவரம் செய்து இப்படி ஒன்று ஒன்றோடு அடித்து கொண்டு இப்படி ரத்தம் சிந்துங்கிறதும் அவர்கள் அறிந்திருந்தாங்க. இதுல இப்படி ஒரு கேள்வியை கொண்டு அல்லாஹ்வோட ஒரு பதிலை பெற வேண்டும் என்கிற அறிவையும் இந்த கட்டளையும் அவர்களுக்கு இருந்தது. இந்த கேள்வி அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாம அவர்கள் கேட்பாங்களா? நினைத்து பாருங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாம எதையும் செய்ய மாட்டாங்க தானே. அப்படிப்பட்டவங்க எப்படி இந்த கேள்வி கேட்டாங்க? ஏன்னு கேட்டா, இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இது அல்லாஹ்வுடைய ஹிக்மா, இது நமக்கு கல்வி அல்லாஹ் கொடுக்க விரும்பி இருக்கிறான். மலக்குகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் அல்லாஹ்விடம் எவ்வளவு பணி உள்ளவர்கள், இந்த கேள்வியின் மூலமாக அவர்கள் அறிய விரும்பியது என்ன, அதுதான் இங்கே விஷயம். சரியா? அல்லாஹ் அஅலம்.